மற்ற மாநிலங்களில் அரசு திட்டங்களை மக்களிடம் ஆட்சியாளர்கள் நினைவுபடுத்திக் கொண்டே இருக்கின்றனர். ஆனால் தமிழக மக்களுக்கு மறதி அதிகம். தி.மு.க செய்யக்கூடிய நல்ல திட்டங்களை எல்லாம் மறந்து விடுவர். அடுத்து என்ன பண்ணவில்லை என்பதைத்தான் கேள்வியாக கேட்பர். தமிழக மக்கள் படித்து பட்டம் பெற்றவர்களாக மாற வேண்டும் என நினைப்பது கேள்வி கேட்பதற்காகத்தான் என்று தி.மு.க எம்பி கனிமொழி கூறியுள்ளார். அத்துடன் வாக்காளர் பட்டியலில் குழப்பங்களை ஏற்படுத்தி பாஜக வெற்றி பெற்றுள்ளது. தமிழகத்தில் வாக்காளர் பட்டியலை சரிபார்க்க வேண்டும். வாக்காளர் பட்டியல்தான் நம் வெற்றிக்கான முதல் படி என்பதை திமுகவினர் நினைவில் வைத்து செயல்பட வேண்டும் என்றும் கனிமொழி கூறியுள்ளார். தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் திருநெல்வேலி அம்பாசமுத்திரம் அருகே மது போதையால் 17 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு கழுத்தை நெரித்து கொலை செய்யப்பட்டுள்ளார். வள்ளியூரில் தனியாக வீட்டிலிருந்த மூதாட்டியை நகைக்காக கொன்றுள்ளனர். தி.மு.க ஆட்சியில் குழந்தைகள் முதல் முதியோர் வரை எவருக்கும் பாதுகாப்பு இல்லை. பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய முடியாததே தி.மு.க அரசின் 4 ஆண்டு சாதனை என்று குறிப்பிட்டுள்ளார். நாங்கள் 200 தொகுதிகளில் நிச்சய வெற்றி என்று சொல்லி வருவதால் எதிர்க்கட்சி தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான பழனிசாமி 210 தொகுதிகள் என்று சொல்ல துவங்கியுள்ளார். இதனால் நாங்கள் 220 தொகுதிகள் என சொல்ல வேண்டுமா? முதல்வர் stalin உட்பட நாங்கள் அனைவரும் எங்கள் வேலையான மக்கள் பணியை தொடர்ந்து செய்து வருகிறோம். ஆனால் எதிர்க்கட்சி தலைவர் அவர் வேலையை மட்டுமே செய்கிறார். எத்தனை தொகுதிகள் வெற்றி என்பதை தமிழக மக்கள்தான் முடிவு செய்ய வேண்டும். எதிர்க்கட்சி தலைவர் மக்கள் யாத்ரா என்ற பெயரில் இப்போதுதான் தேர்தல் பணியை துவக்கி மக்களை சந்திக்க சென்றுள்ளார். ஆனால் தி.மு.க 6 மாதங்களுக்கு முன்பே தேர்தல் பணியை துவங்கிவிட்டதாக துணை முதலமைச்சர் உதயநிதி stalin கூறியுள்ளார். மக்கள் விரும்பாத தி.மு.க என்ற தீய சக்தி ஆட்சியை அப்புறப்படுத்த அமைந்த கூட்டணிதான் தேசிய ஜனநாயக கூட்டணி என்று அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் கூறியுள்ளார். அமித்ஷா கூட்டணியினருக்காக என்ன சொல்கிறாரோ அதுதான் இறுதி முடிவு. அமித்ஷாவின் கருத்தே கூட்டணியைச் சேர்ந்த எல்லோருடைய கருத்தாகவும் எதிரொலிக்க வேண்டும். அதிமுகவினரை ஒரே குடைக்குள் கொண்டு வர வேண்டும் என்பது அமித்ஷாவின் விருப்பம். அதற்காகவே எங்களையும் கூட்டணிக்குள் கொண்டு வந்துள்ளார். தி.மு.க ஆட்சியை வீழ்த்த வேண்டும் என்ற அமித்ஷாவின் எண்ணத்திற்கு மாறாக கூட்டணி கட்சி தலைவர்கள், பொதுச் செயலாளர்களாக இருப்போர் யாரும் எந்த கருத்தையும் கூறக்கூடாது. அதிமுக ஒருங்கிணைப்பு நடந்தே தீரும். இந்த விவகாரத்தில் நாங்கள் தலையிட மாட்டோம் என்று அமித்ஷா ஏற்கனவே கூறிவிட்டார் என்றும் டிடிவி தினகரன் கூறியுள்ளார்.
IAS அதிகாரி என்றால் நீதிமன்றத்தை விட மேலானவர் என நினைக்கிறாரா? நீதிமன்றம் தன் அதிகாரத்தை காட்டினால் என்னவாகும் என சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. சென்னை மாநகராட்சியின் 5வது மண்டலமான ராயபுரத்தில் அங்கீகரிக்கப்படாத சட்டவிரோத கட்டுமானங்கள் மீது நடவடிக்கை எடுக்கும்படி கடந்த 2021ஆம் ஆண்டு டிசம்பரில் சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. உரிய நடவடிக்கை எடுக்காததால் மாநகராட்சி கமிஷனருக்கு எதிராக சென்னையைச் சேர்ந்த வழக்கறிஞரும் முன்னாள் கவுன்சிலருமான ருக்மாங்கதன் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை தாக்கல் செய்தார். இந்த வழக்கை விசாரித்த தலைமை நீதிபதி KR Sriram, நீதிபதி சுந்தர் மோகன் அடங்கிய அமர்வு நீதிமன்ற உத்தரவை அமல்படுத்தாததால் சென்னை மாநகராட்சி கமிஷனருக்கு 1 லட்சம் ரூபாய் அபராதம் விதித்தும் அந்த தொகையை அவரின் ஊதியத்தில் இருந்து பிடித்தம் செய்யவும் உத்தரவிட்டது. இந்நிலையில் மாநகராட்சி கமிஷனருக்கு அபராதம் விதித்து பிறப்பித்த உத்தரவை நிறுத்தி வைக்க கோரி தலைமை நீதிபதி KR Sriram, நீதிபதி சுந்தர் மோகன் அடங்கிய அமர்வில் தமிழக அரசின் கூடுதல் Advocate ஜெனரல் J Ravindran ஆஜராகி முறையீடு செய்தார். மேலும் இந்த விவகாரத்தில் எங்கள் தரப்பில்தான் தவறு இருப்பதாகவும் அவர் கூறினார். அப்போது குறுக்கிட்ட தலைமை நீதிபதி, வழக்கறிஞர்கள் தவறான பிரமாண பத்திரத்தை கொடுத்திருந்தாலும் அதை மாநகராட்சி கமிஷனர் படித்து பார்த்து கையெழுத்து போட்டிருக்க வேண்டும். அப்படி செய்யவில்லை என்றால் அவர் கமிஷனராக இருக்கவே தகுதி இல்லாதவர். IAS அதிகாரி என்றால் நீதிமன்றத்தை விட மேலானவர் என நினைக்கிறாரா? நீதிமன்றத்தின் அதிகாரத்தை நாங்கள் காட்டினால் என்னவாகும்? நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் கமிஷனர் ஏன் ஆஜராகவில்லை என கேள்வி எழுப்பினர். மேலும் உரிய பிரமாண பத்திரத்துடன் நேரில் ஆஜராக வேண்டும் என்று மாநகராட்சி கமிஷனருக்கு உத்தரவிட்டார். மத்திய அரசின் கிராம சாலைகள் திட்டத்தின் கீழ் தமிழகம் 5886 கோடி ரூபாய் பெற்றும் பல மாவட்ட கிராமங்களில் சாலை அமைக்கப்படவில்லை என்று தமிழக பாஜக முன்னாள் தலைவர் annamalai கூறியுள்ளார். மதுரை மாநகராட்சியில் பல கோடி ரூபாய் வரி விதிப்பு முறைகேடு தொடர்பாக 4 பெண்கள் உட்பட 5 திமுக மண்டல தலைவர்கள், 2 நிலைக்குழு தலைவர்களின் ராஜினாமாவை மேயர் இந்திராணி ஏற்றார். இது தொடர்பாக ஜூலை 7ஆம் தேதி முதலமைச்சர் stalin பிறப்பித்த உத்தரவு பின்பற்றப்பட்டுள்ளது. விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த வேண்டும் என்பன உட்பட 17 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நேற்று 13 தொழிற்சங்கங்கள் சார்பில் வேலைநிறுத்த போராட்டம் நடந்தது. இருப்பினும் ரயில்கள், பேருந்துகள், ஆட்டோக்கள் வழக்கம் போல் ஓடின. தமிழ்நாடு மாநில உருது அகாடமியின் உறுப்பினராக ஆம்பூர் பள்ளி தலைமை ஆசிரியர் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். தமிழக அரசின் உயர்கல்வித்துறை அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் உருது அகாடமி மறுசீரமைக்கப்பட்டு தலைவர், துணைத் தலைவர், உறுப்பினர்கள் நியமிக்கப்பட்டு அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது.
தென் மாவட்ட நெடுஞ்சாலைகளில் உள்ள 4 சுங்கச்சாவடிகளில் ஜூலை 10ஆம் தேதி முதல் அரசு பேருந்துகளை அனுமதிக்க கூடாது என்ற உத்தரவை மாற்றி அமைக்க கோரி தமிழக அரசு தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் முறையீடு செய்யப்பட்டுள்ளது. கடலூர் செம்மங்குப்பம் அருகே தண்டவாளத்தை கடக்க முயன்ற பள்ளி வேன் மீது பயணிகள் ரயில் மோதி நிகழ்ந்த விபத்து தொடர்பாக ரயில்வே கேட் பகுதியில் தெற்கு ரயில்வே உண்மை கண்டறியும் குழுவினர் ஆய்வு மேற்கொண்டனர். அவர்கள் கடவு பாதை வழியாக சென்ற கிராம மக்களிடம் ரயில்வே கேட் எப்போதெல்லாம் மூடப்பட்டிருக்கும், எப்போதெல்லாம் திறந்திருக்கும் என கேட்டறிந்தனர். மேலும் விபத்தில் சேதமடைந்த தனியார் பள்ளி வேன் மற்றும் கேட் கீப்பர் அறை ஆகியவற்றையும் ஆய்வு செய்தனர். தொடர்ந்து விபத்தில் காயமடைந்து கடலூர் அரசு தலைமை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களிடமும் விசாரணை நடத்தினர்.